நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எந்த இடத்த பார்க்க போறோம்னா, நம்ம திருவண்ணாமலை நகர எல்லையிலிருந்து வெறும் பத்து நிமிட பயணத்தில் கீழ் பெண்ணாத்தூர்ல மிக பிரம்மாண்டமாக வீட்டு மனை ஒன்று போட்டிருக்காங்க. அந்த வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கீழ் பெண்ணாத்தூர்ல இந்த லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழ்பெண்ணாத்தூர் பைபாஸ் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப கிட்டேயே இருக்குங்க. டிஎஸ்எம் ரியல் குரூப்ஸ் தாங்க இந்த இடத்த ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. Sri Perumal garden D T C P and RERA approved பிளாட்டுங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது பிளாட் இருக்குது. ஐம்பது பிளாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இன்னும் மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது பிளாட் இருக்குங்க. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழ்பெண்ணாத்தூர் பைபாஸில் இருக்குங்க. ரெண்டு நிமிட பயணத்தில் எல்லா விதமான வசதியும் இங்கே இருக்குங்க. இந்த பெருமாள் கார்டன் லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது அடியிலையும் இருபத்தி நாலு அடியிலையும் அகலமான தார் ரோடு போட்டிருக்காங்க. நிலத்தடி நீர் மட்டம் சிறப்பாக இருக்கிறதுனால தண்ணீர் பிரச்சனை எப்பயுமே உங்களுக்கு வராதுங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டு மனை வாங்கி உடனே வீடு கட்டுறதுக்காக எல்லா வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அகலமான தார் சாலை வசதிங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பிளாட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடிகால் வசதி வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மனையில் உடனே வீடு கட்டி குடியேறும் வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மின்சார வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாட்டோட சைஸ் வந்து இருபதுக்கு ஐம்பது, இருபதுக்கு அறுபத்தி அஞ்சு அளவு வந்து பெருசாக இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டு பிளாட்டாக வாங்கி பெருசாக வீடு கட்டிக்கலாங்க. இந்த மனைப்பிரிவில் உடனே வீடு கட்டி குடியேறும் வகையில் மின்சார வசதிக்காக மின்கம்பமும் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட்டோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைபாஸ் வந்து கிட்டே இருக்கிறதுனால கூடிய சீக்கிரத்தில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இரட்டிப்பாக வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மனைப்பிரிவு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடைகள், வீடுகள் எல்லாமே கட்டியிருக்காங்க.
இந்த லேஅவுட்டில் இடம் இன்றைக்கி வாங்கினீங்கன்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்காக எல்லா வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. Sri Perumal garden D T C P and RERA approved பிளாட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழ்பெண்ணாத்தூர் ஊருக்குள்ளே போகிறோங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வசதியும் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. லேஅவுட்லேருந்து ரெண்டு நிமிட பயணத்தில் எல்லா வசதியும் அமைஞ்சிருக்குங்க. நூலகம் மற்றும் அறிவு சார்ந்த மையம் பக்கத்திலே இருக்குங்க. கோயில் பார்த்தீங்கன்னா பக்கத்திலே இருக்குது. வெட்டினரி ஹாஸ்பிட்டலுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்நடை மருத்துவம் அதுக்கான வசதியும் இருக்குது. கடைங்க, ஆயிரக்கணக்கான வீடுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மனைப்பிரிவு சுற்றிலும் அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவட்ட ஆசிரியர் பயிற்சி மையம், அதாவது டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுங்க. கவர்மெண்ட் அவங்க நடத்துகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வழி பிரியுதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழ்பெண்ணாத்தூர் டவுனுக்குள்ளே போகுது. இந்த வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவண்ணாமலை பைபாஸுக்கு போகுதுங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா திருவண்ணாமலைக்கு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் போய் என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்த்துக்கலாங்க. நீங்கள் பார்க்குறது கீழ்பெண்ணாத்தூர் சார் பதிவாளர் அலுவலகம், திருவண்ணாமலை மாவட்டம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கீழ்பெண்ணாத்தூர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனைப்பிரிவிலிருந்து ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து போகலாங்க. நீங்கள் பார்க்குறது கீழ்பெண்ணாத்தூரோட ஊராட்சி ஒன்றியங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழ்பெண்ணாத்தூரோட இபி ஆஃபீஸ் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் பேங்க்கு ப்ளஸ் ஏடிஎம்மோட இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாரத் பெட்ரோலியம் இருக்குங்க, பெட்ரோல் பேங்க் இருக்குது.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே பார்த்தது தான். இப்போ இப்போ வந்து டவுனுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். டவுனுக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கீழ்பெண்ணாத்தூர், அதாவது பாய்ஸ் ஸ்கூலுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது கீழ்பெண்ணாத்தூரோட பஸ் ஸ்டாப்புங்க. நிழல் கூட இருக்குது. திருவண்ணாமலை, சென்னை, பெங்களூர், பாண்டிச்சேரி, திண்டிவனம், செஞ்சி போன்ற எல்லா பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த பஸ் ஸ்டாப்பில் நின்று தாங்க போகும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவலூர்பேட்டை வழியாக போய் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு போகுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேல்மலையனூர் வந்து ரொம்ப கிட்ட தாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழ்பெண்ணாத்தூரோட பேரூராட்சி அலுவலகங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலுங்க, கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலு, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா கீழ்பெண்ணாத்தூரோட பைபாஸ் ரோட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஆரம்பத்தில் காமிச்ச அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டுருக்குங்க. இதாங்க கீழ்பெண்ணாத்தூரோட பைபாஸ் ரோடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நோக்கி போயிட்டுருக்கோம், அதாவது திண்டிவனம் நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த பைபாஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் வந்து ரொம்ப ரொம்ப கிட்டேயே இருக்குங்க. நீங்களே பார்க்கலாம் அந்த லே அவுட்டை. வெயிட் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. மிக குறைந்த மனைகளே இருக்குங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. கீழ்பெண்ணாத்தூர் பைபாஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாடகை வீட்டில் குடியிருப்பவரா நீங்கள்?
உங்களுக்குன்னு சொந்தமா வீடு இல்லையே என கவலையா?
இதோ உங்கள் இல்ல கனவை நனவாக்க
டிஎஸ்எம் ரியல் குரூப்ஸ் பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ பெருமாள் கார்டன். உலக பிரசித்தி பெற்ற கோவில் நகரமான திருவண்ணாமலையிலிருந்து பத்து நிமிட பயணத்தில் நமது மனை அமைந்துள்ளது. திருவண்ணாமலை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கீழ்பெண்ணாத்தூரில் உங்களுக்கு கிடைத்த வரமாய் அற்புத பொக்கிஷமாய் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்ட் வீட்டுமனை பிரிவு ஸ்ரீ பெருமாள் கார்டன்.
அகலமான முப்பது அடி தார் சாலை வசதி, இபி வசதி, சுவையான நிலத்தடி நீர் மற்றும் நமது மனை பிரிவிற்கு மிக பக்கத்திலேயே ஏராளமான வீடுகள் அமைந்துள்ளது. உடனே வீடு கட்டி குடியேறும் வகையில் இயற்கை எழில் கொஞ்சும் பசுமை நந்தவனமாய் அமைந்துள்ளது.
உங்கள் முதலீடு குறுகிய காலத்திலேயே பல மடங்காக உயரும் வாய்ப்புள்ள வீட்டுமனை பிரிவு. மேலும் மிக அருகருகே school, engineering college, arts and science college அமைந்துள்ளது.
இப்போது பரபரப்பான விற்பனையில் மிக குறைந்த மனைகளே உள்ளன. உடன் முந்துங்கள்.
தீபாவளி, கிறிஸ்துமஸ், புத்தாண்டு ஆஃபரில் பட்டா மாற்றம், இரண்டு கிராம் கோல்டு காயின் மற்றும் thirty two inch L E D T V இலவசம். இச்சலுகை டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே.
Hundred percent genuine document.
முன்பதிவு தொடர்பு மற்றும் விவரங்களுக்கு cell nine five nine seven eight one two five one four மற்றும் nine zero four seven eight nine eight double zero seven.